வணக்கம் மக்களே, இன்றைக்கி எக் புர்ஜி செய்யலாம். உங்களுக்கு சப்பாத்தி, தோசை, கீ ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப மேட்சாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் சோம்பு, மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எக் புர்ஜிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கல் உப்பு, தூள் உப்பு சேர்க்குறதா இருந்தால் ஒன்றரை டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இப்போ கிளறி விட்டுடலாம். வெங்காயம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ குக் பண்ணுறோம். டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வெங்காயம் வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம நாலு முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதுக்கு சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். என்னுடைய மிளகாய் தூள் ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களோடது காரம் கம்மியாக இருந்தால் முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் எக் புர்ஜி நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா பொடி, அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். முதல்ல மசாலா வேகிற வரையில் லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ குக் பண்ணலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு நல்லா குக் பண்ணணும். நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய முட்டையை நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நூறு எம்எல் அரை கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு குக் பண்ண போகிறோம். மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமே திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். நறுக்கி வச்ச கொத்தமல்லியும் நம்ம இப்போ தூவியாச்சு. வேக வச்சு எடுத்து நாலு முட்டையும் இப்போ கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம்.
இப்போ முட்டையை சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த எக் புர்ஜி சப்பாத்தி, சாதம், கீ ரைஸ், பிரெட் சாண்ட்விச்சில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பிரெட் சாண்ட்விச்சுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நம்ம இதை செய்துட்டு பிள்ளைங்களுக்கு நல்லா ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதா இல்லைனாக்கா வீட்டிலையே செய்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இந்த பிரெட் சாண்ட்விச்சில் எக் புர்ஜி வச்சு கொடுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்டியான எக் புர்ஜி இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், குயிக்காக செய்திடலாம். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.